மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
எனக்கு பயமா இருக்குங்க. பிள்ளைய கூட்டு போய் இம்புட்டு நேரம் ஆச்சு, ஒன்றும் சொல்லாம இருக்காங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத சுமதி, நல்லாதான் இருக்கும். அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ பேசாம இரு.
கடவுளே, சங்கராபுரத்து கருப்பா, எப்படியாவது என் பிள்ளைக்கு நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகணும்ப்பா. தாயும் பிள்ளைக்கு நல்லபடியா இருக்கணும்ப்பா. மாப்பிள்ளை வேற பாவம், வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடல. அவர் வேற நின்றுக்கே கிடக்காரு, பாவமா இருக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ள வாங்க, ஏதாவது டீ சாப்பிட்டு வரீங்க மாப்பிள்ள. நீங்கள் வந்ததுலேருந்து டீ கூட குடிக்காம இருக்கீங்க. இல்லை மாமா, மாலினிக்கு எப்படி இருக்குன்னு தெரியாம எப்படி மாமா டீ சாப்பிட்றது? எதுவும் வேண்டாம் மாமா, எனக்கு ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள. அதெல்லாம் நல்லபடியாக அந்த பிள்ளைக்கு பெருகாலம் ஆயிரும். வாங்க ஒரு டீ சாப்பிடுங்க மாப்பிள்ள. நீங்கள் வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, கஷ்டமா இருக்கு. இல்லை மாமா வேண்டாம் மாமா, நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன் மாமா. நீங்கள் எதுவும் டீ சாப்பிட்றீங்களா? வாங்கிட்டு வரட்டுமா மாமா? ஐயோ அதெல்லாம் வேணாம் ஐயா, உங்களுக்கு நீங்கள் தான் எதுவும் குடிக்காம இருக்கீங்கன்னு வாங்கன்னு கூப்பிட்டேன்.
ஏன்டி மது, அக்காவுக்கு நைட்டி வீட்டில் எடுத்து வச்சியா? நைட்டி பெட்ஷீட்லாம் அவசரத்தில் ஒன்றும் எடுத்து வைக்க கூட இல்லை, ஓடி வந்துட்டேன் அவசர அவசரமாகவும். எதை எடுத்து வச்சேன் எதை எடுத்து வைக்கலன்னே தெரியல.
ஆ எடுத்து வச்சேம்மா, ஒரே ஒரு நைட்டி எடுத்து வச்சிருக்கேம்மா, பெட்ஷீட்டு ரெண்டு எடுத்து வச்சிருக்கேம்மா. அப்புறம் வேறு எதுவும் எடுத்து வைக்கலம்மா, அதை ரிப்போர்ட் மட்டும் தான் எடுத்து வச்சேன். அவசரத்தில் என்ன எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகட்டும். பிள்ளை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கூட போய் எடுத்துக்கலாம். எது வாங்கினா கூட உங்களுக்கு கடையில் வாங்கிக்கிடுவோம். அதுக்காண்டி என்ன செய்யறது?
மாலினி அட்டெண்டர். ஆ மேடம் சொல்லுங்க மேடம். நாங்கள் தான் மேடம். இப்போ பாருங்க, குழந்தைக்கு தலை பரண்டிருக்கு, அவங்களுக்கு உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். சிசேரியன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணுங்க. நீங்கள் சைன் பண்ணீங்கன்னா நாங்கள் ப்ரொசீஜர் ஆரம்பிச்சிருவோம். டாக்டர் என்ன சொல்கிறீங்க டாக்டர்? உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா டாக்டர் இதனால? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போதைக்கு ப்ராப்ளம் கிடையாது. உடனே சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்துடலாங்க. லேட் பண்ண லேட் பண்ண ப்ராப்ளம் ஆகும். ஆ சரிங்க டாக்டர், பரவாயில்ல டாக்டர், நான் உடனே சைன் பண்ணுறேன் டாக்டர், நீங்கள் ஆரம்பிச்சிருங்க டாக்டர்.
மாப்பிள்ள வேண்டாம் மாப்பிள்ள, சுகப்பிரசவம் ஆனது நல்லது மாப்பிள்ள. கொஞ்ச நேரத்துக்காக பார்த்தீங்கன்னா அவள் ஆயுசுக்கும் கஷ்டப்படணும் மாப்பிள்ள. சிசரின் பண்ணா இது சுகப்பிரசவம் கொஞ்ச நேரம் தான் கஷ்டப்படுவா, அது பிரச்சனையே கிடையாது. அது காலமெல்லாம் பிரச்சனை, குறுக்கு வலி முதுகு வலி கால் வலின்னு கிடக்கணும்.
என்னத்த பண்ணுறது, அவங்க தான் சிசேரியன் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏமா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மேடம். நீங்கள் அவள் பாவம் காலமெல்லாம் கஷ்டப்பட முடியாது. அவளே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ குழந்தை உண்டாயி மாசமாயி குழந்தை பார்க்க போறா. அவள் காலமெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. கொஞ்சம் சுகப்பிரசவம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்களேன்.
இங்கே பாருங்கம்மா, அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷனில் இருக்காங்க. இப்போ சுகப்பிரசவம் ஆகுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து வாய்ப்பே கிடையாது. அப்படி ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு ரொம்ப அது கஷ்டம். அதனால சிசேரியன் தான் பெஸ்ட்டு. இத்தை இருக்கட்டும் இப்போதைக்கு மாலினியும் குழந்தை நல்லபடியாக இருக்கணும், அதை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் சிசேரியனே பண்ணிருங்க மேடம்.
அதுக்கு இல்லைப்பா, நான் எதுக்கு சொல்றேன்னா அவள் நல்லதுக்காக தான் சொல்றேன். அவள் காலமெல்லாம் அவஸ்தை பண்ணணும்லப்பா, அதுக்காக தான் சொல்றேன்.
இங்கே பாருங்க, உட்காந்து ஆர்கியூ பண்ணுறது டைம் கிடையாது. நீங்கள் ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பேசுறதை வெயிட் பண்ண முடியாது, நேரம் இல்லை, டக்குன்னு சொல்லுங்க. சரிங்க சரிங்க, எங்கள் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஆப்ரேஷன் ரெடி பண்ணுங்க, அவர் வந்து சைன் பண்ணுவார். சரி ஓகே, நீங்கள் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் கொடுக்குறேன், அதை நீங்கள் சைன் பண்ணிருங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
என்னங்க நான் எப்படியும் சுகப்பிரசவம் ஆயிரும் நினச்சிக்கிருந்தேங்க. இப்போ நான் என்ன ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறேன்றாங்க. நான் அதுக்காக போட்டு பாடுபட்டேன். வாக்கிங் கூட்டுக்கு போகவும் அதை செய்யும் இதை செய்யும் அவளை பார்த்து பார்த்து இது கவனிச்சேனே. கடைசியில் சிசரின் பண்ணுன்றாங்க.
சரி சுமதி விடு, பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விடு. ஏதோ ஒன்று நமக்கு நல்லபடியாக குழந்தையும் தாயும் தனித்தனியாக ஆனால் போதும். ஏம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அக்காவுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஆமாடி, பின்ன வராதா? சும்மா குறுக்கு வலி முதுகு வலி வந்துக்கிட்டு அவஸ்தை பண்ணணும்ல, கால் வலிக்கும். இந்த ஆப்ரேஷன் பண்ணால் ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த ஊசி ஓடுறாங்கல்ல, அந்த ஊசி காலமெல்லாம் குறுக்கு வலி எடுத்துக்கிறதுனா கிடக்கும். எதுவும் உங்க தாங்கி வேலை செய்ய முடியாது, வைக்க முடியாது, கஷ்டப்படணும்ல. இப்போ நல்ல ரத்தம் இருக்க வரைக்கும் தெரியாது, கொஞ்சம் வயசாகி போயிட்டு எப்படி கஷ்டப்படணும் தெரியுமா? அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் கடவுளை நான். இப்படி ஆகிப்போச்சு. நீ இந்த மொதல் குழந்தை சிசரின் ஆனால் செகண்ட் குழந்தையும் சிசரின் பண்ணி தான் எடுப்பாங்க, சுகப்பிரசவம் பண்ண மாட்டாங்க. நீ நாளும் நல்லபடியாக இப்போ இருந்து நல்லா வீட்டு வேலையெல்லாம் குனிஞ்சு வளைஞ்சு நல்லா வேலை செய்ய வை, அப்போ நான் சுகப்பிரசவம் ஆகும். நல்ல சாப்பாடுகளை சாப்பிடு.
ஆத்தாடி, குழந்தை பெற்றுக்கிறதுல இம்புட்டு கஷ்டம் இருக்கா, பயமாக இருக்கு.
ஏன் மதினி, நேத்து அங்கம்மா போட்டிருந்த பிரியாணி சூப்பரா இருந்துச்சுல. நல்லா சாப்பிட சாப்பிட 3 வேளைக்கு பிரியாணி சாப்பிட்டாலும் திகட்டாம சூப்பரா இருந்துச்சு. என் மருமகளும் பிரியாணின்னு ஒன்று ஓடுவா. தக்காளி சோறு கூட கொஞ்சம் ருசியா இருக்கும், அதை காட்டிலும் மோசமா போடுவா.
அங்கம்மா நல்லா போடுவா பிரியாணி. அவகிட்ட ஆர்டர் கொடுத்து நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்கல்ல. இந்த பிறந்த நாள், கல்யாண நாள் இதுகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. நிறையா நிறையா போட்டாலும் நல்லா போடுவா, கம்மியாக போட்டாலும் நல்லா போட்டுருவா. அந்த பக்குவம் அளவு வச்சிருக்கால்ல, நல்லா அழகா போடுவா. இப்போ கொஞ்சம் ஆர்டர் கம்மியா இருக்கு. எல்லாம் இந்த மாலை ஓட்டிருப்பாங்கல்ல, கார்த்திகை மாசம் ஆனா பூரா மாலை ஓட்டுறாங்க. இல்லாட்டினா யாருனாலும் ஆர்டர் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீ இந்த கார்த்திகை, மார்கழி, அப்புறம் தை மாசம் கொஞ்சம் ஆர்டர் வரும். அப்புறம் தை முடிச்சா மாசிக்கு பூரா குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. அப்போ கொஞ்சம் கவிச்சு சாப்பிட மாட்டாங்க. யாத்தே ஆமா, பூரா கார்த்திகை ஒன்று வரந்தனி மாலை ஓட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த காய்கறி விலையில எக்கட்ட மாலை விற்கிது. ஏன்னா பெரிய வெங்காயம்லாம் 55 ரூபா 60 ரூபா கிடக்கு. தக்காளி பழம் 25 30 ரூபாயை விற்கிது. அநியாயம். தக்காளி பழம் 10 ரூபாய்க்கு சீச்சின்னு ரோடு ஊரம் கிடக்கும், பாக்ஸ் பாக்ஸ் ஆகும். இப்போ பாரு அதுக்கு வந்த வாழ்வை.
ஆமா மதினியே, வெங்காயம் தக்காளி இல்லாம என்ன குழம்பு வைக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். எந்த குழம்பு வச்சாலும் 2 வெங்காயம் தக்காளி போட்டுட்டே ஆகணும். அது இல்லாட்டினா ஒன்றும் செய்ய முடியாது. அது இந்த 2 மாசம் நீங்க சொன்ன மாதிரி பூரா மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் காய்கறி விலையில இருந்து எல்லா வேலையும் தலைக்கு மேல விற்கும்.
நேற்று குழம்பு தான் வைக்கிறதா இருந்தா மட்டனை போட்டு குழம்பு வச்சுக்கலாம் தே. என்கிட்ட கேட்டா என்ன செய்யட்டும்டே, நான் தான் மட்டனை போட்டு குழம்பு வைக்குமா வச்சுட்டு அந்த கோழிக்கறியை வறுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்குள்ள இந்த அந்த பையன் பிரேம்குமார் பிறந்த நாள் எனக்கு பிரியாணி பண்ணி கொடுங்கன்னு வந்துட்டியால. சரி அங்கனக்குள்ள போய் பண்ணாட்டினா என்ன, எங்களுக்குள்ளே பண்ணி கொடுத்தா நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், அவளும் கொண்டு போய்க்கிடுவாங்கல்ல. அதனால எனக்கு பிரியாணி போட்டா. அவ வேற வந்திருந்தாள்ல, நம்ம அழகுமணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு கூப்பிட்டு வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் கேக் வெட்டினாங்களா நேற்று சாயந்தரம் கூப்பிட்டாங்க. நம்ம தான் அப்படி நடக்க முடியாது. அப்புறம் போயிட்டு அங்கம்மா தான் கேக் எடுத்து கொண்டு கொடுத்தா. நேற்று உங்களுக்கு கொண்டு கொடுக்கணும் வச்சிருந்தாலே, நைட் சாப்பிட்டீங்களா? இல்லையே சமதி, எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே கேக்கு. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே. நேற்று நாங்க கோயிலுக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, வந்தோடனே தூங்கிட்டோம், வெளியில சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால எங்களுக்கு கொடுக்கல போல. நாங்க இருந்திருந்தா தான் பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்போம்ல. ஆமா ஆமா, நீங்க இருந்ததா முதல்ல ஓடி இருப்பீங்கல்ல. ஆமா, நேற்று என்ன வந்து திடீர்னு கோயிலுக்கு போயிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல மதினி, இந்த என் மருமகாரிக்கு குழந்தை லேட் ஆகிட்டே இருக்குல்ல, தள்ளி போய்க்கே இருக்குல்ல. அதை நம்ம வந்து போடிக்கிட்ட பத்திராளியம்மபுரம் சொல்லி ஒண்ணு இருக்குல்ல, அங்க பத்திராளியம் கோயில் ஒண்ணு இருக்கான். அந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டோம்னா அப்படியே நடக்கும்ன்றாங்க. அதையும் போய் வேண்டிக்கிட்டு வந்தேன். நான் மட்டும் தனியா போகணுமேனு இந்த அம்மாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனேன். போய் அவதையும் போக மாட்டேன்றா, கோயில் குளத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன்றா. நம்ம எத்தனை நேரம் அப்படியே பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நம்ம கண்ண மூடுறதுக்குள்ள நம்ம மகவத்து பிள்ளைய பார்க்கணும் நமக்கு ஆசையா இருக்கு. அது அவளுக்கு எங்க புரியுது? அதையும் போயிட்டு சாமிக்கு வேண்டிக்கிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்திருக்கேன். அங்க வேண்டுனா அப்படியே நடக்கும்ன்றாங்க. நானும் அப்படியே வேண்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? என்னதான் பிரச்சனையா அவளுக்கு? என்னதான் சொல்றாங்களா டாக்டர்? செக் பண்ணாங்களா இல்லையா ஆஸ்பத்திரியில போய்?
அது என்ன அழுதியும் நம்ம மட்டும் என்னத்த சொல்றாங்க? அவனும் வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறியா, இவனும் வாயை திறந்து சொல்ல மாட்டேன்றா. சொன்னாதான் நமக்கு என்னன்னு தெரியும், நம்ம அதுக்கான இதை பார்க்கலாம் செய்யலாம். ஒண்ணு வாயை திறந்தா நல்லாத்தே இருக்குன்றாங்க நின்றுன்றாங்க, நல்லாத்தே இருக்குன்றாங்க நின்றுன்றாங்க. இந்த பிரச்சனை சொன்னாதான் நமக்கு தெரியும்.
உங்க மருமக நல்லா புஷ்டிக்கா நல்லா தான் இருக்கு. அந்த பிள்ளைக்கு சத்து குறைபாடு மாதிரிலாம் தெரியல. அப்புறம் ஏன் லேட் ஆகுது? ஒருவேளை அவங்களே தள்ளி போடுறாங்களோ?
அதேமா உண்மை. நானும் சொல்லி பார்த்துட்டேன் பல தடவை. ஏன்டா ஈப்பிள் எனக்கு இருக்க பிள்ளையோட 2-3 பிள்ளைகளை பத்தி எடுத்துக்கிட்டு, உங்களுக்கு என்னடா பிரச்சனை, நல்லா தாண்டா இருக்கீங்க, நம்ம வீட்டுல யாருக்குமே அப்படி பிரச்சனை கிடையாது, அவங்க வீட்லயும் இல்ல, எல்லாத்துக்கும் குழந்தை இருக்கு, அப்புறம் ஏன்டா லேட்டா போகுது, உண்மையை சொல்லுங்கடா, தள்ளி போடுறீங்களாடான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன் சொல்லியை பார்த்துக்கிட்டு இரு அப்படின்றாங்க. நம்ம என்னத்த சொல்ல?
அதை தானே இந்த பரம கல்யாணம் முடிச்சா அவளுக்கு உடனே நின்றுச்சு. புஷ்பாவுக்கும் கொஞ்சம் லேட் ஆச்சு. அது கூட என்ன ஒரு ஒரு வருஷத்துக்கு கூட, ஒரு வருஷம் எல்லாம் இருக்காது, ஒரு 7-8 மாசம் தள்ளி போச்சு அவளுக்கு. அப்படித்தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ எல்லாம் ஒரு 4 வருஷம் வரைக்குமே வந்து பெருசாக யாரும் கண்டுக்கிற மாட்டேன்றாங்க. அதெல்லாம் இப்போ எல்லாருக்கும் ஆவரேஜாக பார்த்தா ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் குழந்தைய நிற்கிது. ஒரு சிலருக்கு சீக்கிரம் நின்றுது, அவ்வளோதான். இப்போ உங்கள் மருமகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 8 வருஷம் ஆகாது.
ஆயிடுச்சுல அவளுக்கு. இப்போ 9வது வருஷம் நடந்துருக்கு அவளுக்கு கல்யாணம் முடிச்சு.
அதெல்லாம் நல்லது நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதான் 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு கூட இப்போ நிறைய பேருக்கு குழந்தை பிறந்துருக்குன்றாங்கல்ல, திடீர்னு எதிர்பார்க்காம நின்றுதுன்றாங்க நிற்கும்.
அதுக்கு இல்லம்மா, அது தானா லேட் ஆச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. கடவுள் பார்த்து நமக்கு எப்ப கொடுக்குறாரோ கொடுக்கணும், நம்ம விட்டுறலாம். ஆனா இவ ஒரு மேக்கப் சுந்தரி, அழுகு குறைஞ்சு போயிரும், இவ வேணும்னே குழந்தை வைக்காம இருக்காளோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனாலதான் அன்னைக்கெல்லாம் சத்தம் போட்டு விட்டேன். இந்த ஊருக்கு வரதுக்கு முதல் நாள் கொண்டு நல்லா பிடிச்சி மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசினேன். எனக்கே சங்கடமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அப்படி பேசினாச்சும் கொஞ்சமாவது ரோசப்பட்டுக்கிட்டு குழந்தை பக்கிற வழியை பாப்பால, அதுக்காகவே வேணும்னே பக்கத்து வீட்டுக்காரம்பளை வந்துச்சு, அதை வச்சே பேசி விட்டு வந்தேன் அன்னைக்கு.
ஐயோ அப்படிதான் பேசாதீங்க. ஒருவேளை நெசமாலே லேட் ஆச்சுன்னா என்ன பண்றது? அவ மனசு கஷ்டப்படும்ல.
அதையும் நான் யோசிச்சு பார்த்தேம்மா. அவ அடிக்கடி இந்த எள்ளுருண்டியை வாங்கி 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 தின்னு திர்றா. நானும் பாக்குறேன், ஒளிச்சு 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 வச்சு திங்கிறா. நானே நிறைய தடவை பாக்குறேன், அந்த அடுப்படிக்குள்ள எள்ளுருண்டி ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கா. எதுக்கா ஒளிச்சு வச்சிருக்கா? அப்ப இவ வேணுமே தானே செய்யறான்னு அர்த்தம்.
பாரு, எள்ளுருண்டியை வாங்கி தின்னு திருறாளாக்கும் அப்பாவை வேணுமே பண்ணி திருறா. அப்ப நான் நீங்க சொன்னது கரெக்ட் தான். அப்படியே உட்காந்தவெல்லாம் வஞ்சேன்ன அது வந்து நான் குழந்தை இல்லாம ஆஸ்பத்திரியில போய் 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு கடன் பட்டு சென்ன பாடாப்பட்டு கிடக்கு. அவ திமிரு எடுத்து போய் அப்படி செஞ்சான்னா அப்புறம் அவளெல்லாம் பேசினேன். எல்லாம் அவங்க ஆத்தா மாதிரி கொழுப்பு இருக்கும் போல இருக்கு. ஒரு ஆத்தா ஒழுக்கமா இருந்தா தானே அவ ஒழுக்கமா இருப்பா. அந்த பையன் தான் அந்த வீட்டுல கொஞ்சம் நல்லா தப்பி பிறந்துட்டான். அந்த கார்த்தி பையன் அவங்க அப்பா மாதிரி அவன். அதுக்கு தான் பழமொழி சொல்றாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலண்டு, அப்புறம் அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்குன்னு. அது மாதிரி அவங்க வீட்டுல நடந்திருக்கு.
அதே மாதிரி நீ உண்மை, அந்த வீட்டுல அந்த மனுஷன் நல்ல மனுஷன், அவங்க அம்மாவும் நல்லா நல்ல குணம், அவங்களும் சும்மா சொல்லக்கூடாது. அங்கம்மா அம்மா அவங்க நல்ல குணம். அந்த ரெண்டு ராட்சசி அந்த வீட்டுல வந்துட்டு அநியாயம் பண்ணி தர்றாளுங்க. இந்த வந்துருச்சுல கேக்கு கேக்குன்றீங்க, அந்த கேக்கை கொண்டு வந்துருச்சுலாங்கம்மா.
Welcome welcome. Cake வந்துருச்சா? நான் நைட்டே குடுக்கலான்னு பார்த்தேன், நீங்க தான் லேட்டா வந்தீங்க கோயிலுக்கு போயிட்டு. நான் அப்புறம் தூங்கிட்டேன், டயர்டா இருந்துச்சு. பிரியாணி எல்லாம் செஞ்சுட்டு படுத்துட்டேன். சரி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், காலைல கொடுத்துக்கலாம். இந்தாங்க எடுத்துக்கோங்க ஆள் கொண்டு.
என்ன கேக்கு?
இதா அவன் சாக்லேட் கேட்க என்னமோன்னு சொல்லி சொன்னேன். எத்த என்னங்க உங்களுக்கு? எனக்கு வேணாம் தே, எனக்கு நேற்று சாப்பிட்டதே ஒரு மாதிரியா இருக்கு. நமக்கு இந்த கேக்கெல்லாம் ஒன்றும் பிடிக்க மாட்டேனுது. நெஞ்ச கரைச்சிக்கிட்டு நெஞ்சிலேயே நிற்கிது ஒரு மாதிரியா. அந்த ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு கேக் இருக்குல்ல, அந்த கேக் நல்லா இருக்கு எனக்கு என்னமோ. இந்த மாதிரி சாக்லேட் கேக்கெல்லாம் எனக்கு என்னமோ சேர மாட்டேங்குது, மேலே தொண்டையிலே வருது. நீங்க சொல்றது வெண்ணிலா கேக்கு. உங்களுக்கு வெண்ணிலா கேக் தான் பிடிக்கும் போல இருக்கு. எனக்கெல்லாம் எல்லா கேக்குமே பிடிக்கும், சூப்பரா சாப்பிடுவேன்.
இது நல்லாத்தே இருக்கு. ஏன் மாயா எனக்கு ஒரு கேக் வாங்கி வந்து கொடுத்தியா? அது என்னமோ ஒரு கேக்குன்னு சொன்னியா, என்னமோ ஒரு கலர்ல, அது என்ன கலர்ல இருந்துச்சு? அது ஒரு வாடாமல்லி கலர் மாதிரியா ரோஸ் கலர் மாதிரியோ இருந்துச்சு அந்த கேக்கு. அது நல்லா இருந்துச்சு.
நீங்க சொல்றது ஹனி கேக்கா இருக்கும். ஹனி கேக் தான் அப்படியே பிங்க் கலர்ல இருக்கும், சூப்பரா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். பரவாயில்லையே, சம்மந்திக்கு எல்லா கேக்கோட பேரும் தெரியுது. பூரா கேக் வாங்கி திம்பிக்க போல இருக்கு. ஆமா சம்மந்தி, நமக்கு கேக்கு, ஐஸ்கிரீம், இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எல்லா ஃபிளேவரும் தெரியும் எனக்கு.
எனக்கு இந்த பேர்லாம் தெரியாது, நமக்கு வாங்கி கொடுத்தா சாப்பிடுவோம். ஏதோ இப்ப இந்த கேக்கு சாப்பிட்றேன், இன்னைக்கு சாப்பிட்றேன். இந்த மாதிரி கேக்கு நான் சாப்பிட்டது இல்ல. அன்னைக்கு ஒரு நாள் என் மகன் அது வாங்கி கொடுத்தியான். அப்புறம் நீங்க சொன்னீங்களா அந்த மஞ்சள் கலர் கேக்கு, அது என்னது வெண்ணிலா கேக்கா, அது சாப்பிட்டிருக்கேன். அப்புறம் இந்த அம்மா சொன்ன மாதிரி அந்த ஹனி கேக் சாப்பிட்டிருக்கேன். இன்னைக்கு தான் சாக்லேட் கேக் சாப்பிட்றேன்.
அவளுக்கு கொடுத்தியா புஷ்பாவுக்கும் பரம்புக்கும்? நான் கொடுத்தேன். ஆள் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தேன், நிறைய கொடுக்கல. மைதா மாவுல அந்த மாதிரி நேரத்தில் கொடுத்தா சீரணம் ஆகாதுல சீக்கிரத்துல. சும்மா ஒரு கேக்கை கட் பண்ணி ஆள் பாதியா கொடுத்தேன். அங்கம்மாக்கா, ஆ வாங்கடி, வாங்க வாங்க உட்காருங்க, வாங்க இந்த கேக் சாப்பிடுங்க. வாங்கடி அள்ளி ராணிகளா, வாங்க வாங்க. என்ன ஆளவே வேணாம் அந்த பக்கம். ஏக்கா மாலினிய ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களாங்க்கா டெலிவரிக்கு. என்னன்னு தெரியல, போன் போட்டாக, அதான் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? என்னடி சொல்றீங்க, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா? அதுமே வலி வந்துருச்சா? ஆமாக்கா வலி வந்துருச்சான் திடீர்னு. அதான் டேட் இந்த வாரத்தை தான் கொடுத்துருக்காங்க, அது எப்போ வேணாலும் வரும்ல. கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல ஒன்றும். அவன் போன் போட்டான், போன் யாருமே எடுக்கல. அவன் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம் வா. அப்படியா? ஆஸ்பத்திரி எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா? கவர்மெண்ட்லயா பிரைவேட்லயா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் சேர்க்கல, அவன் ஆரம்பத்துல இருந்தே பிரைவேட்ல தான் காமிச்சிருக்கா, அங்கதான் சேர்த்துருக்காங்களாம் தா. அப்படியா, சரி நீ போயிட்டு வந்துருவோம். அந்த இரு, நான் போய் இந்த இதை உள்ள வச்சுட்டு இந்த அவளுக்கு சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு கேட்டுட்டு பரமுக்கும் புஷ்பாவுக்கும் போயிட்டு வந்துருவோம். அப்புறம் வேற லேட் ஆகி போயிடும், இதுவே சாப்பிடாம கிடக்குங்கல்ல. இல்ல ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஊரே பிள்ளை வந்துக்கிட்டு டெலிவரி பண்ணி கிடக்குங்க. என் வீட்டுல ஒன்னையும் காணா. இதுக்கப்புறம்னாலும் போய் ஆஸ்பத்திரிக்கு போறாளா என்னன்னு தெரிஞ்சு குட்டுச்சி.
அப்பனா அடுத்து ஒரு ட்ரீட் இருக்கு, மாலினி ஒரு ட்ரீட் கொடுப்பா குழந்தை பிறந்தவனையும். நேற்று தான் பிறந்த நாள் ட்ரீட்டு. அடுத்து ஒரு புதுசா பாப்பா பிறக்க போது அதுக்கு ஒரு ட்ரீட்டா? ஆமா ட்ரீட் கொடுப்பாள்ல. எத்தனை வருஷம் கழிச்சு, அவளுக்கு 10 வருஷம் ஆச்சுல்ல, 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்குது, அப்புறம் ட்ரீட் கொடுக்க மாட்டா, அதெல்லாம் அசத்தி போட மாட்டா. என்ன குழந்தை பிறக்க போதா தெரியல அவளுக்கு, ஆனா பொண்ணான்னு தெரியல.
எந்த குழந்தையா இருந்தா என்ன மதினி, ஆனோ பொண்ணோ கையை காத்துக்கிட்டு ஒண்ணு கிடந்தா சேர்த்தேன்.
ஏன் பரம்பே, உங்க அண்ணன் இப்படி உட்காந்து பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? நம்ம ஊர்ல உட்காந்து பேசவே மாட்டாரு. கல்யாணம் ஆன புதுசுல தான் உட்காந்து இந்த மாதிரிலாம் பேசினது. தோட்டமே கதியேன்னு கிடப்பாரு. இன்னைக்கு தான் நம்ம மழை வரப்போகுது உட்காந்துருக்காரு.
ஆமா நீ அவருக்கு அப்படி சின்ன வயசுலேருந்தே பழகிட்டாரு. அதனாலதான் எங்கள் அப்பா அப்பப்போ சொல்லுவார், ஏண்டா உனக்கு படிப்பு வரலன்றதுக்காண்டி சும்மா தோட்டத்துக்கு போகிறது சின்சியர் சிகாமணி மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, படிப்புலாம் நல்லாதான் வந்துச்சு. எனக்கு வந்து விவசாயத்து மேல வந்து அக்கறை, ஒரு ஈடுபாடு, அதனால நான் போனேன். மற்றபடி படிப்பு வரலன்றக்காகலாம் போல. அப்படிலாம் யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
என்ன அடிச்சு விடாதனே, தெரியுனே தெரியுனே, நீ எவ்வளோ மார்க் வாங்கின எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அம்மாவும் அப்பாவும்.
என்ன பரம சொல்ற, உங்க அண்ணன் எப்படின்னா படிக்க மாட்டாரா? ஆமா, நீங்க எத்தனை வரைக்கும் கரெக்டா படிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இன்னும் கூட எனக்கு தெரியாது இவர் எத்தனை வரைக்கும் படிச்சிருக்காருன்னே. அது அது வந்து நான் 12th படிச்சிருக்கேன். நான் வந்து
என்ன 12th தானே படிச்ச அன்னைக்கு, உண்மை சொல்லு.
ரெண்டு பேத்துல யாராவது வந்து சொல்லுங்கப்பா, எவ்வளவுதான் படிச்சிருக்காரு? புஷ்பா, இந்த பிள்ளை சின்ன பிள்ளை, இதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, சும்மா உளறிக்கி இருக்கு எனக்கு சொல்றது கேட்டு. நான் அதெல்லாம் பன்னெண்டாவது போனேன், பன்னெண்டாவது போயிட்டு பாதியில நின்றுக்கிட்டேன். கொஞ்சம் வீட்டில் வேலை வெட்டி மாறி போச்சு அங்கிட்டுங்கிட்டு, அதனால போக முடியல ஸ்கூலுக்கு, அதோட நின்றுக்கிட்டேன்.
மைனி சும்மா சொல்றாரு மதினி, அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ தான் வித்தியாசம். அப்படிலாம் ஒன்றும் சின்ன பிள்ளைலாம் கிடையாது.
ஐயோ நீயும் ஒழுக்கமா சொல்ல மாட்டேன்ற, உங்க அண்ணனும் ஒழுக்கமா சொல்ல மாட்டேன்றாரு. ஆ கூடி எத்தனை படிச்சாருன்னே தெரியல. பரமே பரமே.
மதினி அண்ணன் நல்லா மாட்டினாரு. அம்மா வராங்க, அம்மாட்ட கேளுங்க இவர் எவ்வளோ படிச்சிருக்காருன்னு கரெக்டாக சொல்லுவாங்க.
எல்லாம் ஒரு தங்கச்சியா கூட பிறந்த அண்ணனை மதினி முன்னாடி கேவலப்படுத்திக்கிருக்க. மற்ற பிள்ளைங்களாம் போய் பாரு, அண்ணன் ஒண்ணுத்துக்கு ஆகாத பேசா இருந்தா கூட பரவாயில்ல, அப்படியே பில்டப் பண்ணி பயங்கரமா பெருமையா பேசுங்க. என் கூட வந்து பிறந்திருக்கவர்.
இருக்கிற உண்மை தானே சொல்ல முடியும். அதுக்காண்டி தங்க ஊசினா வகுத்துக்குள்ள குத்திக்கிறவா முடியும்?
பரமே புஷ்பா ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு வரட்டுமா? வேண்டாம் அத்தை, காலை சாப்பாடு லேட்டாக தானே சாப்பிட்டோம், அதுங்களும் எங்கிட்டு சாப்பிட்றது, அப்புறமேலாம் சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆமாம்மா, நானும் அப்புறமேல சாப்பிட்டுக்கிறேம்மா, எனக்கும் பசிக்கல.
அப்படியா? சரி நான் ஆஸ்பத்திரி கிளம்புறேன். அப்படின்னா அப்புறமேல் போட்டு சாப்பிட்றீங்களா? வர வரைக்கும் சாப்பிடாம இருக்கக்கூடாது. என்ன சொல்றீங்க, ஆஸ்பத்திரி கிளம்புறீங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா டாக்டர்கிட்ட? அந்த டெஸ்ட்ல எடுக்க சொன்னார் உங்களுக்கு? எனக்கு இல்லைம்மா, நான் இன்னும் பிளட் டெஸ்ட் எடுக்கலையில. மாலினி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களா, வயிறு வலி வந்து அது என்ன ஆச்சுன்னு தெரியல, குழந்தை வந்து பேசுறச்சா என்னன்னு தெரியல. இந்த வள்ளி நானி நானும் எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
அப்படியாம்மா? எப்பம்மா?
நேற்று கொண்டு போய் சேர்த்துருப்பாங்களா சாயந்தரம் போல, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. சரி அதான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்புறேன். சரி சோற போட்டு சாப்பிடுங்க. ராசவண்டி நீயும் சாப்பிட்ற, அவங்க கூட சாப்பிடாம இருக்காத. ஆ சரிம்மா, நான் சாப்பிட்றேம்மா. போட்டு எல்லாரும் நானே போட்டு கொடுக்குறேன் அவங்க ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு. நீங்கள் போயிட்டு வாங்க. நிக்கிறமா அதிசயமா உட்காந்து உங்க கூட பேசிக்கிட்டியானே, இல்லாட்டினா தோட்டத்து மண்ணாரு தோட்டத்திலே கிடப்பாரு. ஏமா அப்பா மதுரை வரைக்கும் போயிருக்காருமா, தோட்டத்தில் வேலை இல்லை ஒன்றும் இல்லை. சரி நானா ஒத்தில வந்தேன் நாசி, அப்பா இருந்தாருன்னா அதை பேசிக்கிட்டு நாங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். நாமளா இருக்குமேன்னு சொல்லிட்டு நீ போடல, நீ கட்டையே போட்டுட்டேன். சரி சரி பேசிக்கிட்டு டயத்துக்கு சாப்பிடுங்க, நீங்க வாட்டி பேசிக்கிட்டே உட்காந்துடாதீங்க. நான் போறேன், போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். எத்த எத்த ஒரு நிமிஷம் தே, உங்ககிட்ட சின்ன டவுட் கேட்கணும், நில்லுங்க தே. ஏமா ஏமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ போயிட்டு வாமா, அப்புறம் பேசிக்கிறேன், போயிட்டு வாமா. நீ என்ன என்ன டவுட்? இந்த பிள்ளை நம்ம கேட்கணும்ன்றது நீ ஏமா போன்னு தோட்டுற, என்னடா என்னம்மா கேளுமா.
அண்ணன் இன்னைக்கு நல்லா மாட்டுச்சு.
உங்க மகன் எத்தனாவது படிச்சிருக்காரு கரெக்டா? உண்மையை சொல்லுங்க தே. ஏமா நீ சொல்லுமா, நீ நான் பன்னெண்டாவது படிச்சுக்கன்னு உண்மையை சொல்லுமா, நீ ஒன்றும் பயப்படாதம்மா.
நானே அம்மாவுக்கு எடுத்து கொடுக்குறியா?
யார் எடுத்து கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அத்தை உண்மைத்தையும் சொல்லுவாங்க, அத்தை பொய் சொல்ல மாட்டாங்க, எனக்கு தெரியும். அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை. அதான் அது ஒண்ணும் இல்லம்மா, அவன் பத்தாவது ஃபெயிலுமா. நம்மளை கேவலப்படுத்தி வெளியில இருந்து ஒரு ஆள் வர தேவையில்லை. கூட பிறந்த தங்கச்சியும் பெத்த தாயுமே போதும், குடும்பமே சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க. ஏங்க பத்தாவது ஃபெயில் உண்மையை சொல்ல வேண்டியதானே, எதுக்கு பன்னெண்டாப்புன்னு சொல்றீங்க நீங்க? சரியான ஆளுங்க, பரமா தான் சொல்லியிருக்கு.
மதினி நான் சொன்னது கரெக்டு தானே? பார்த்தீங்களா, அண்ணன் 10வது ஃபெயிலு. அதான் நானும் சொன்னேன். அவன் அதுக்குள்ளேயே 12வது அதுன்னு அடிச்சு விட்டியா விட்டா காலேஜின்னு இருக்கும்.
சரி சரி பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஏங்க இதுக்கு எதுக்குங்க போய் சொல்றீங்க? இப்ப என்ன 10வது ஃபெயிலா இருந்தா என்ன, 12வது பாஸா இருந்தா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேட்டேன் நானு. உங்களை என்ன சொல்ல போறேன்? <laughs> அது ஒண்ணும் இல்லை புஷ்பா, நீ டிகிரி முடிச்சிருக்க, அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலா சொல்லணும்ல. 10வது ஃபெயில்னா உனக்கு கொஞ்சம் கௌரவ குறைச்சலா இருக்கும், அதுக்காக தான் அப்படி சொன்னேன். இது என்னங்க இருக்கு, படிப்பெல்லாம் ஒரு விஷயமா? நீங்க தான் அழகா விவசாயம் பண்றீங்க, நீங்களாம் படிக்காமே விவசாயம் சூப்பரா பண்றீங்க. இந்த விவசாயம் பண்றதுக்கு தனியா போய் காலேஜ்ல படிக்கிறாங்க தெரியுமா, எப்படி விவசாயம் பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்காகவே போய் அக்ரிகல்ச்சர் படிக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து 10th படிச்சுட்டு அழகா விவசாயம் பண்றீங்க, இதுக்கு மேல என்ன தகுதி வேணும்?
அப்புறம் என்ன,
உன் பொண்டாட்டியே உனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜாடிக்கேற்ற மூடி தான் ரெண்டு பேரும்.
ஆமா பரமே, என் வீட்டுக்காருக்கு என்ன படிக்காட்டினால அவர் ஒரு மேதை, இவ்வளோ அழகா விவசாயம் பண்றாரு, நல்லா ஜென்ரல் நாலேஜாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும்?
அப்போனா ஒன்று பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்காரர் படிக்காத மேதை தானே, இன்னைக்கு சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொன்னோம்ல, நேற்று கரெக்டான ஆன்சர் பண்ணவங்களுக்கு அவங்க பேரெல்லாம் ரீட் பண்ண சொல்லுங்க உங்கள் வீட்டுக்கார.
ஐயோ, பேரெல்லாம் வாசிக்க சொல்றாங்க. நமக்கு தமிழே தருணம் போடும். சகோதர சகோதரிகள் இங்கிலீஷ்ல வேற அமைச்சிருப்பாங்க. அது எங்க நம்ம பார்த்து படிக்கிறது. நீங்க படிங்க, செல் எடுத்து கொடு பரமே. எங்க வீட்டுக்காரர் படிப்பாரு பாரு, இப்ப எவ்வளவு அழகா படிக்கிறாரு பாரு.
செல்ல கொடுத்தாச்சு, படிங்கனே படிங்க.
செல்ல கொடுத்துட்டாங்க, படிக்க சொல்றாங்க. என்ன போட்டிருக்கு? SUR. என்னங்க என்னாச்சு? ஒண்ணும் இல்லை புஷ்பா, ஏதோ புற போயிடுச்சு, இருமல் வந்துட்டே இருக்கு.
வரும்னே வரும். ஏதாவது படிக்க சொன்னால் மட்டும் உனக்கு இருமல் வரும், தும்மல் வரும், விக்கல் வரும், எல்லாமே வரும். கொண்டா, டைம் ஆகுது, நானாவது படிக்கிறேன்.
எப்பா எப்படியோ தப்பிச்சம்படா சாமி.
ஹாய் வீடியோ பக்கிற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கணும். அப்புறம் நேற்றைய தினம் வந்து ஆன்சர் பண்ண அனைத்து சகோதர சகோதரிகள் பேரையும் இப்போ ரீட் பண்ண போகிறோம். சூரிய தீபா, நந்தினி, நாகராணி, மணிமேகலை, சுதாகுமார், முகேஷ், கலைச்செல்வி, கணபதி, இவங்க வந்து முளையூரை சேர்ந்தவங்க. ஆதித்ய பாலா, திருப்பூரை சேர்ந்த கௌசல்யா, கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பத்மாவதி, குளித்தலையைச் சேர்ந்த மலர், இராக்குடியைச் சேர்ந்த ஜீவிதா செந்தில், கேரளாவைச் சேர்ந்த தீபா, ஜாய் ரோஜா, முளையூரைச் சேர்ந்த முகேஷ், புகழேந்தி, காளிராஜ் மகா, பஜாரை சேர்ந்த மேரி, கோவையைச் சேர்ந்த மனோஜ், பெங்களூரை சேர்ந்த சிவகாமி அருணாச்சலம், ஆனந்தி, சுடலை வடிவு, தேனியைச் சேர்ந்த கார்த்திக் ரேவதி, தாராபுரத்தைச் சேர்ந்த மணிமேகலை, தில்லைமுத்து, முருகன், முகமது அப்துல், கரூரைச் சேர்ந்த லதா, மதுரையைச் சேர்ந்த ராமலட்சுமி, செல்வி ராஜா, சாத்தூரை சேர்ந்த சுப்புலட்சுமி, கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த காவியலதா, திண்டுக்கல்லைச் சேர்ந்த நாகமணி, கோவையைச் சேர்ந்த பழனிவேல், பபிதா கன்சிகா, பத்மா, Karthigai Priya, Tharanika, Hari, Magilan, Muthukumar, single friends, Umarani, Thilaga Jayan, Divya Ruban from Kerala, Muthumari, Vijay Ammu, Vandana Varshini from Alinagaram, Theni. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க. ஓகேங்க, இன்றைக்கு கேள்வி என்னன்னு பார்க்கலாமா?
புஷ்பா, நீ என்னமோ நிறைய படிச்சிருக்கேன்னு சொன்ன, ஒரு டிகிரி படிச்சிருக்கீல, நீ கொஞ்சம் பேசி, என் தங்கச்சியே பேசிக்கிட்டு இருக்கு.
சரி மதனி, இன்னைக்கான கேள்வி நீங்களே கேளுங்க.
ஹாய் வெளியே பக்கிற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? ஓகேங்க. நேற்று எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் கூட கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க எங்களை வந்து. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸும் லைக்கும் தான் எங்களை வந்து என்கரேஜ் பண்ணும். மென்மேலும் நல்ல வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து தூண்டும். அதனால மறக்காம கமெண்ட்ஸும் லைக்கும் கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்க, இன்னைக்கான கேள்வியை பார்க்கலாங்க. சீனியம்மாள் பாட்டி என்ன கேக் பிடிக்கும் என்று சொன்னார்?
ஆமாங்க சகோதர சகோதரிகளே, இதுதான் இன்றைய கேள்வி. சீனியம்மா அப்பத்தா வந்து என்ன கேக் பிடிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் ஆன்சரு. எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.